ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. அப்புறம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு சொல்லலான்ட்டு இருக்கிறேன் நான். அதாவது என்ன சொல்கிறேன்னா, இந்த விரல் இருக்குது பார்த்தீங்களா, விரல், இந்த விரல் ரெண்டு விரலும் நல்லா வலிங்க எனக்கு. அப்போது இந்த விரல் பாருங்க வீங்கி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா வீங்கி இருக்குங்களா? இப்படி அமர் இப்போது இந்த இந்த வீங்கி இருக்கிறதுனால இந்த விரலில் வந்து முத்தும் வெள்ளியும் அடித்து நானும் மோதிரம் செஞ்சு போட்டிருக்கேன். இதில் இதில் அந்த க இந்த கையில் போட்டிருக்கேன். அப்போது இந்த வலி வந்த நேரத்துக்கு அந்த மு அந்த முத்தையும் அந்த வெள்ளியும் நான் போட்டுக்குவேன். வலி வர்ற நேரத்துக்கு அந்த அது வந்து அப்படி போட்டு நம்ம இப்படி செஞ்ச வலியே இல்லைங்க, கை வலியே இல்லை. பாருங்க, இது முத்து ஒரிஜினல் முத்துங்க, ஒரிஜினல் முத்து வாங்கினோம் சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்க இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டுங்க. சரிங்க மக்களே. அப்புறம் இந்த கை விரல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மோதிரத்தை கழட்டிட்டா அவ்வளோ ஒரு வலியாக இருக்குதுங்க. இதை கழட்டிட்டோம்னா அப்படி ஒரு வலி, இங்கே இந்த வலி வந்து இதுவரை இருக்குது. சிலப்போ மண்டையிலலாம் தலையெல்லாம் வலிக்குது, அப்படி ஒரு வலி. ஆனால் இதை கழட்டிட்டோம்னா தான் அந்த வலியெல்லாம், அது கழட்டாமல் இருந்தோம்னா வலி இல்லை. போட்டிருக்குறேங்க, இங்கே பாருங்க. ஆனால் கை போ நல்லா வீங்கிருக்குங்க பாருங்க, நல்லா வீங்கிருக்கு. ஆனால் இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, தூக்கிட்டு இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, வலி இருக்குது, ஆனால் வலி இல்லைங்க, வலியே இல்லை. இது இது போட்டதில் ஒரு அதிசயம் பார்த்துக்கோங்க எனக்கு. ஆனால் டைட்டாக தான் இருக்குது மோதிரம், ஆனால் வலியே இல்லை. என்ன ஒரு அதிசயம் பார்த்தீங்களா? முத்துக்கும் வெள்ளிக்கும் அவ்வளோ ஒரு பவர் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு இப்படி வலி வந்துச்சுன்னா முத்துலி இது வந்து அளவுக்கு போடுறது இல்லைங்க, அளவுக்கு ஒன்றும் கிடையாதுங்க மக்களே. இது வந்து ஏன் போடுறோம்னா வலிகளுக்கு. அதேமாரி கழுத்துலேயும் வெள்ளிலையும் முத்துலேயும் போடலாம். அப்படி போட்டோம்னாலும் இந்த கழுத்தெல்லாம் வலிக்காது. ஆனால் அதெல்லாம் எடுத்து நம்ம ராத்திரிலாம் எந்த நேரமும் அன் டைம் போட்டுக்கிட்டே இருக்க முடியாது. நானும் முத்து மாலை வச்சுருக்கேன், ஆனால் நைட்டில் போட மாட்டேன். நைட் ஆனால் பெரும்பாலும் நைட்டில் போடணும். படுக்கிற நேரம் தலை வச்சு உடஞ்சுன்னு என்ன பண்ணுறது சொல்லுங்கள். அதனால நான் நைட்டில் போட மாட்டேன், பகலில் மட்டும் போட்டுக்கிறேன். அப்போ இந்த வலி வர நேரமெல்லாம் நான் என்ன பண்ணுறது, இந்த வரல வலி வந்து இதில் போட்டுக்குவேன், இந்த வரல வந்து இந்த வரல போட்டுக்குவேன். ஆனால் கை நல்லா முட்டை மாதிரி இருக்குதுங்க, நல்லா முட்டை மாதிரி இருக்குது கை. ஆனால் எப்படின்னா அப்படியே வலியே இல்லை.
எப்படிங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ அதிசயம் தானுங்க. இங்கே பாருங்க, வலியே இல்லை. அப்போது நான் என்ன சொல்ல உங்கள்கிட்ட என்ன சொல்ல வரேன்னா, இது எதுக்கு உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன்னா, அப்படி அதேமாரி காலில் கொலுசு போட்டாலும் நல்லதுங்க. காலில் கொலுசு போடணும், கொலுசோட தண்டை போடணும், காலில் வெள்ளியில் தண்டை போடணும். போட்டோம்னா அந்த கால் இருக்கிற நரம்பு தலைக்கெல்லாம் நல்லா இருக்கும். அப்படி ஒரு நல்ல ஒரு இது ஒர்க் ஆகணும். எனக்கு ஒரு இதில் நான் காசிக்கு போனப்போ எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேங்க, அவ்வளோதான். நானும் யா அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க நான் தெரிஞ்சுக்கல. காசியில் போனப்போ தானே எல்லாம் தெரியுது. எல்லாம் எ என்னென்ன பண்ணனா என்னென்ன இதாகும்னு எனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. அப்புறங்க இந்த காலில் இந்த கொலுசை கழட்டினோம் பார்த்தீங்களா, எங்கள் வீட்டுக்காரர் இறந்தப்பவே நான் கழட்டிட்டேன். அப்போது அப்போ இருந்தே பாருங்கள் இந்த காலு கால் வலி ஆரம்பிச்சிருச்சு. அவர் இறந்தப்போ காசிக்கு போயிட்டு வந்தேன், அதுலேருந்து கொஞ்சம் கழட்டிட்டேனுங்களா. அப்போ வந்து கால் வலி ஆரம்பிச்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போது இந்த வெள்ளிக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குது பார்த்துக்கோங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த மாதிரி நீங்கள் வெள்ளி எடுத்து ஒரிஜினல் முத்து வாங்கணும். கடை கடையிலலாம் வாங்கினா சரியாகாதுங்க. தனுஷ்கோடிக்கு போனால் ஒரிஜினல் முத்து கிடைக்கும். ஆமாம், நான் தனுஷ்கோடிக்கு ஒரு டைம் நான் ராமேஸ்வரம் போகும்போது அது பக்கம் தானேங்க, போயிட்டு வந்துடலாம். அதை நீங்கள் ஒரிஜினல் முத்து வாங்கி மக்களே நீங்கள் வெள்ளியில் அடித்து உங்களுக்கு இப்படி போட்டிங்கன்னா நாளைக்கு ஒரு நமக்கு நல்ல யூஸ் ஆகும். சரிங்களா மக்களே? நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த கையை வந்து முட்டை மாதிரி இருக்குதுங்க, ஆனால் வலியே இல்லை இது போட்ட பின்னாடி. ஆ இது எப்போ பார்த்துக்கோங்க எப்படின்னு பார்த்தீங்களா மக்களே? அதுதாங்க மக்களே ஒரு அதிசயம். எல்லாம் சொல்கிறாங்களா முத்தும் வெள்ளியும் நல்லா பவர் பவருங்கிறாங்களே, இந்த பவர் வந்து இது போட்டப்பறம் தான் எனக்கு தெரியுதுங்க. எல்லாம் அளவுக்கு போடுறது இல்லைங்க. ஒரு வேதனைக்கு, ஒரு கழுத்து வேதனை, கை வேதனை, வெள்ளியில் போட்டோம்னா ரொம்ப நல்லது. வெள்ளி மட்டும் இல்லைங்க, முத்து அடித்து போட்டால் நல்லது. அதேமாரி பிரேஸ்லெட்டில் முத்தில் போட்டால் ரொம்ப நல்லது. முத்து வச்சு வெள்ளியில் அடித்து போடணும். ஒரிஜினல் முத்து ஒரிஜினல் வெள்ளியில் தான் எல்லாம் போட்டோம்னா அது ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா அப்படியே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.